இஸ்ரவேலுக்காக யுத்தம் பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களுக்கு பயப்படாயாக, உன் கைகளில் அவர்களை ஒப்புக் கொடுத்தேன், அவர்களில் ஒருவரும் உனக்கு முன்பாக நிற்பதில்லை என்று யோசுவாவோடு சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டும் மட்டும் சூரியனையும் சந்திரனையும் தரித்து நிற்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் சத்துருக்களை உங்கள் கைகளில் ஒப்பு கொடுத்தார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீ உன் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவது என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தையெல்லாம் கொடுத்து அவர்களை அதிலே குடியிருக்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியெல்லாம் அவர்களை சுற்றிலும் யுத்தம் இல்லாமல் இளைப்பாற பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலருடைய சத்துருக்களை எல்லாம் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல்வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்கள் சத்துருக்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி போடுவார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்நாள் மட்டும் நீங்கள் செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக பெரியவைகளும் பலத்தவைகளுமான ஜாதிகளை துரத்தி இருக்கிறார், இந்நாள் மட்டும் ஒருவரும் உங்களுக்கு முன்பாக நிற்கவில்லை என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உங்களில் ஒருவன் ஆயிரம் பேரை துரத்துவான், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உங்கள் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவியுங்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். உங்கள் இருதயத்தை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு நிகராக திருப்புங்கள் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தரையே சேவித்து அவர் சத்தத்திற்கே கீழ்ப்படிவோம் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். சிசேராவையும் எல்லா ரதங்களையும் சேனை அனைத்தையும் பாராக்குக்கு முன்பாக பட்டயக்கருக்கினால் கலங்கடித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சிசேராவை கால்நடையாய் ஓடி போக பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.